Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
Paris கார்துலேஸ் வேளாங்கண்ணி மாதா வீதியுலா ஜூன் முதலாம் தேதி நடைபெறுகின்றது. காதுலிஸ்தில் இருந்து பவனி புறப்பட்டு லாஷப்பல் தமிழர் வர்த்தக மையம் ஊடாக கார்தனோ வழியாக மீண்டும் காதுலேஸ்த் மாதா திருத்தலத்தை பவனி வந்தடைய உள்ளது. அனைவரும் வேளாங்கண்ணி மாதா வீதி உலாவில் கலந்து கொள்ளுமாறு வேண்டப்படுகின்றனர். பிரான்சில் இந்த வார இறுதியில் வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. பிரான்சின் தெற்கு பகுதியில் வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளது. இந்த வெப்ப அதிகரிப்பு மத்திய ஸ்பெயின், போர்த்துக்கல் ஆகிய இடங்களிலும் ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் தெற்கு பகுதிகள் முழுவதும் வெப்ப அதிகரிப்பு நிலவி வருகின்றது. இங்கு வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்திருக்கின்றது. கடந்த புதன்கிழமை போர்த்துக்கலில் வெப்பநிலை முப்பத்தொன்பது புள்ளி ஐந்து பாகை செல்சியஸ் வரை உயர்ந்துள்ளது. மே மாதத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலையாக இது கருதப்படுகின்றது. ஸ்பெயினிலும் இதே போன்று முப்பத்தொன்பது புள்ளி ஒரு பாகை செல்சியஸ் வெப்பநிலை ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் தெற்கு பகுதியில் முப்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை உயர்வடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
Ile-de-France பகுதியில் வார இறுதியில் போக்குவரத்து சேவைகள் தடைப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏரேஆர், மெட்ரோ, ட்ரான்சிலியன் என்பன சில மாற்றங்களுக்கும் தடங்கல்களுக்கும் உள்ளாகின்றன. பொதுவாக ஏரேஆர், மெட்ரோ மற்றும் ட்ரான்சிலியன் போன்ற போக்குவரத்து சேவைகள் இந்த வார இறுதி நாட்களில் மாற்றி அமைக்கப்படலாம் அல்லது குறைக்கப்படலாம் என அறிவிக்கப்படுகிறது. இதனால் பொது போக்குவரத்து பயணிகளுக்கு பெரும் அசௌகரியங்கள் ஏற்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வார இறுதி நாட்களில் ஏரேஆர் சேவைகள் சில குறைக்கப்படலாம் அல்லது மாற்றி அமைக்கப்பட்ட நேர அட்டவணைகளுடன் இயங்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சில மெட்ரோ பாதைகள் மூடப்படலாம் அல்லது குறைந்த அளவில் இயங்கலாம் என்றும் டிரான்சிலியன் சேவைகள், புறநகர் ரயில் சேவைகளும் மாற்றியமைக்கப்பட்ட நேர அட்டவணைகளுடன் இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பொதுவான தகவல்கள். மேலும் துல்லியமான மற்றும் புதுப்பிக்கப்பட்ட தகவல்களுக்கு Ile-de-France அதிகாரப்பூர்வ இணையதளத்தை நீங்கள் பார்வையிட முடியும்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஆசிய நாடுகளுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையே ஒரு புதிய சிறப்பு உறவு உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்ற ஷாங்க்ரிலா பாதுகாப்பு மன்றத்தில் நிகழ்த்திய உரையில் எமானுவேல் மேக்ரோ இதனை தெரிவித்துள்ளார். இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள ஆசிய நாடுகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையே ஒரு புதிய சிறப்பு உறவு உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை மேக்ரோ வலியுறுத்தியிருக்கிறார். அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக பூசல்கள் நிலவும் நிலையில் நடுநிலை நாடுகள் இடையே புதிய கூட்டணிகள் தேவை என்றும் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகள் ஆசிய நாடுகள் இடையே புதிய கூட்டணிகள் உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தையும் மேக்ரோ விளக்கியிருக்கிறார். இது அணுகுண்டு பரவல் அச்சுறுத்தல்கள் மற்றும் அமெரிக்கா சீனா இடையே வளரும் பிளவுகள் காரணமாக உலகளாவிய ஒழுங்கை மீளமைக்க உதவும் என்றும் மேக்ரோ தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு ஆசியாவுக்கான பயணத்தில் ஈடுபட்டுள்ள எமானுவேல் மேக்ரோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி நடவடிக்கைகளின் காரணமாக ஏற்பட்டிருக்கும் நிச்சயமற்ற நிலையை தணிக்க ஆசியாவில் France மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் தங்கள் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சிகளிலும் அவர் ஈடுபட்டார். France அமெரிக்காவின் நண்பனும் கூட்டாளியும் ஆகும் என்பதை மேக்ரோ தெளிவாக கூறியுள்ளார். சீனாவுடனும் ஒத்துழைப்பதாக எடுத்து கூறியுள்ளார். தென்கிழக்காசிய சுற்றுப்பயணத்தின் ஒரு கட்டமாக சிங்கப்பூருக்கு இரண்டு நாள் அரசு முறை பயணத்தை மேற்கொண்டிருந்ததை அடுத்து ஆசியாவின் முன்னணி பாதுகாப்பு மன்றமான ஐ I S S Shangri-La உரையாடலில் பங்கேற்று அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் தொடர்ந்து காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை தடை செய்து வந்தால் இஸ்ரேல் மீது France தனது நிலைப்பாட்டை கடுமையாக்கலாம் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் பிரதமர் லாரன்ஸ் வாங் உடன் இணைந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசும் பொழுது மனிதாபிமான தடை நிலைமை தரையில் தாங்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது என்று மேக்ரோ தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் பலஸ்தீன மோதலை தீர்க்க இரு நாடு தீர்வு ஒன்றில் France உறுதி பூண்டுள்ளது என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த அறிவிப்பு காசா பகுதியில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடிக்கு தீர்வு காண்பதில் France எடுத்திருக்கும் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் குழந்தை பாலியல் துன்புறுத்தல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் மாற்றத்தை நோக்கி போராடுகின்றனர். பிரெஞ்சு மருத்துவர் ஜோயல் லே ஸ்கோவனெக் முன்னூறு குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கியதற்காக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றுள்ளார். இந்த தண்டனை பிரெஞ்சு சட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்படும் அதிகபட்ச தண்டனை ஆகும். இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களில் பலர் இந்த தண்டனையில் ஏமாற்றமடைந்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை மேற்கு பிரான்சில் உள்ள பல மருத்துவமனைகளில் குறிப்பிட்ட மருத்துவர் குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கினார். குழந்தைகள் அறுவை சிகிச்சைக்கு பின்னர் மயக்க நிலையில் அல்லது விழித்துக் கொண்டிருக்கும் பொழுது துன்புறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினேழில் காவல்துறையினர் அவரது வீட்டில் திடீரென சோதனை நடத்திய பொழுது அவரது நாளேடுகளில் குழந்தைகள் மற்றும் விலங்குகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்கள் குறித்த விவரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஐந்தில் குழந்தை பாலியல் துன்புறுத்தல் பொருட்கள் வைத்திருந்ததற்காக அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு நான்கு மாதங்கள் தண்டனை பெற்றார். இருப்பினும் அவர் மருத்துவ தொழிலை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார்.
மருத்துவமனைகள் மற்றும் நிர்வாகிகள் அவரை தொடர்ந்து பணியில் வைத்திருந்ததற்காக விமர்சிக்கப்படுகின்றன. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர் நிறுவன ரீதியான தோல்விகள் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் குழந்தைகளுக்கு சிறந்த பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு பிரான்சில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சமூகத்தில் பெரும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் நீதி கிடைக்கும் வரை போராடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சில் ஏரசா தடைப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதல் ஏரசா பெற்று வருவோர் வாரத்திற்கு பதினைந்து முதல் இருபது மணி நேரம் வேலைகளில் ஈடுபட வேண்டிய கட்டாய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. குறிப்பிட்ட இந்த ஒப்பந்தத்தை மீறும் பட்சத்தில் ஜூன் முதலாம் தேதி முதல் தண்டனைகள் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏரசா உதவித்தொகை தற்காலிகமாக அல்லது முற்றிலுமாக ரத்து செய்வது போன்ற கடுமையான நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் வேலை தேடுவோரை கண்காணிக்க என்று ஓர் புதிய அமைப்பு France திரவாயால் நிறுவப்பட்டுள்ளது. ஜூன் முதலாம் தேதி முதல் வேலையில்லாதவர்களின் வேலை தேடல் நடவடிக்கைகள் கண்காணிக்கப்பட உள்ளன.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.